Hello guys, welcome to Viyona Talkies. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, ரொம்ப ரிலீஜியஸாகவும் கல்ச்சுரல் சிக்னிஃபிகன்ட் நிறைஞ்ச ஒரு பிளேஸ்க்கு தான் வந்திருக்கோம். நம்ம சைதாப்பேட்டையில் இருக்க லிட்டில் மவுண்ட்க்கு வந்திருக்கோம். ஸோ இதை ஃபாலோட் பை நம்ம இன்னொரு லொக்கேஷன் நாங்கள் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கோம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை subscribe பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் வந்து டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சென்ட் தாமஸ் சர்ச் இது, அவரை பற்றியான ஸ்டோரிஸ் பாருங்கள்.
இந்திய வரலாற்றில் முக்கியமான இடம் சென்னை கிண்டி அருகேயுள்ள இந்த புனித தோமையர் மலைக்கு உள்ளது. ஆறு மற்றும் பதினேழாம் நூற்றாண்டுகளில் வங்காள விரிகுடாவில் செல்லும் போர்த்துகீசிய அர்மேனியா மாலுமிகளுக்கு கலங்கரை விளக்காக அமைந்ததுதான் தற்போது மலையுச்சியில் காணப்படும் ஒரு சிறிய ஆலயம். இந்த ஆலயத்தை கண்ட மாலுமிகள் மகிழ்ச்சியுடன் கடவுளுக்கு நன்றி தெரிவித்த பின்னர் ஓய்வெடுக்கச் செல்வார்கள் என வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புனித தோமையர் மலை பரங்கிமலை என்ற மற்றொரு பெயராலும் அழைக்கப்படுகிறது. கிறிஸ்துவ சமயத்தை இந்தியாவிற்கு முதன் முதலில் கொண்டு வந்தவர் இயேசுவின் சீடரான புனித தோமா என்பதும், கிறிஸ்துவ நம்பிக்கையின் காரணமாக மறைசாட்சியாக இம்மலையில் உயிர் நீத்தார் என்பதும் வரலாறாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையிலேயே இம்மலை புனித தோமையார் மலை என்னும் பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது.
ஆக்சுவலாக இந்த பிளேஸில் வந்து ரொம்ப வியப்புக்குரிய பிளேஸ் இது. சென்ட் தாமஸ் வந்து இங்கே வந்து மறைஞ்சிருந்தார். மறைஞ்சிருந்து தப்பிச்சு போகிறப்போ அவரோட ஃபுட் பிரிண்ட் வந்து இங்கே பதிஞ்சிருக்கு. அதை வந்து நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் சர்ச்சோட என்ட்ரன்ஸ். பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. மாதா சிலையை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கவங்க. நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஆக்சுவலாக அந்த தேர் எடுத்திருக்காங்க இந்த மாதாவை. நாங்கள் அந்த ஃபோட்டோ ஃப்ரீஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நற்கருணைக்கு போகிற வழி அழகாக பண்ணியிருக்காங்கல்ல. நம்ம நற்கருணைக்குள்ளே வந்திருக்கோம். இங்கே வந்து வீடியோ ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடாது, பட் ஸ்டில் நான் எடுத்திருக்கேன். எவ்வளோ இந்த பியூட்டிஃபுல்லான பிளேஸ் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக எடுத்திருக்கேன். இதுதான் நம்ம ஒரு நான் போகிற வழி. ஆக்சுவலாக இது மவுண்டன் மவுண்டன் சைடில் பில்ட் பண்ணியிருக்காங்க. மவுண்டனை தான் இந்த பாதையே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதை பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இது அழகாக இது வளைஞ்சி போகிற மாதிரி வச்சுருக்காங்க. இதில் வந்து என்னென்னா, ஜீசஸ் வந்து இந்த குகைக்குள்ளே தான் அவரோட உடலை வச்சு அதுக்கப்புறம் தான் உயிர் தெழுந்து போனார். ஸோ அந்த டவுனுக்குள்ளே எப்படி இருந்தாருன்றதை தான் இங்கே அப்படி வச்சுருக்காங்க. ஸோ அந்த குகைக்குள்ளே போகிறப்ப பாருங்கள், ஒரு சூப்பராக இருந்தது. இது உண்மையாகவே போகிற மாதிரி இருந்தது ரியலிஸ்டிக்காக. உள்ளே போயிட்டு நம்ம சடனாக பார்க்குறப்ப நான் எல்லாருமே நெ நிஜமாகவே நின்றுட்டு இருக்க மாதிரி இருந்தது. சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த லாஸ்ட் மூமெண்ட் வந்து இப்படி தான் இருந்தது. அழகாக அதை டிஸ்கிரைப் பண்ணி இங்கே வச்சுருக்காங்க. ஜீசஸ் வந்து லாஸ்ட்டாக அந்த துணியில் அவரோட ஃபேஸ் வந்து பதிஞ்சதில் அந்த ஃபோட்டோ தான் அது. இங்கே வந்து அவரோட அந்த கிளாத் யூஸ் பண்ண அந்த கிளாத் இது. ஜீசஸோட பன்னெண்டு சீடர்களோட ஃபோட்டோஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க. அவங்க நேம்ஸ், அவங்க அவங்களோட இமேஜஸ் வந்து போட்டிருக்காங்க. நீங்கள் வேணும்னா பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க யார் யார் என்ன இருக்காங்கன்றது. இங்கே பார்த்தீங்கன்னா சென்ட் தாமஸ் வந்து இந்த கு அந்த மலையில் வந்து இந்த இடத்துல தான் நற்கருணை வச்சு ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தார். ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கப்போ அந்த ஸ்டோன்லேயே வந்து க்ராஸ் வந்து செதுக்கி வச்சுருந்தார். ஆக்சுவலாக இதுதான் அந்த க்ராஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இதை வந்து ப்ளீடிங் க்ராஸ் சொல்லுவாங்க. அவ்வளோ ரியலிஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இங்கே இருக்க தண்ணியை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தார் அவர். இப்போவும் அந்த இடத்துல தண்ணி வந்துட்டு இருக்குது. அங்கே வரவங்களுக்கு, அந்த ப்ரேயரில் இருக்கவங்களுக்கு இந்த தண்ணி கொடுத்துட்டு இருந்தாராம். ஸோ இது இப்போவும் அந்த தண்ணி இப்போயும் கிடைக்குதுன்றப்போ ஆச்சரியமாக இருக்குல்ல. அந்த ம மலைக்கு நடுவில் அந்த தண்ணி இருக்குன்றது ஒரு ஆச்சரியமாக ஒரு விஷயமா இருக்குல்ல. இதுதாங்க சென்ட் தாமஸோட ஃபுட் பிரிண்ட். இன்னமும் இருக்குங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ வருஷம் போயிருக்கும். இது ஆச்சரியமாக இல்லை, எவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமும் இருக்குது. நம்ம இப்போ வந்திருக்க இப்போ வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா சென்ட் Thomas Mount. ஸோ இதை வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா என்டையர் சிட்டியே தெரியுங்க.
ஆக்சுவலாக இந்த ஸ்டெப்ஸ் வந்து ஒன் ஒன் சிக்ஸ்டி ஸ்டெப்ஸு போ ஏறி போகணும் நம்ம மேலே. ரொம்ப கஷ்டமாக இருந்தால் நம்மளுக்கு ரோட்வேலையும் வழி இருக்குது. இந்த வீடியோவில் நான் காட்டுறேன் பாருங்கள். ரோட்வேயில் போகிறப்போ நம்ம இந்த சைட் போகலாம். இது வந்து ஆக்சுவலாக ரொம்ப சூப்பராகவும், நீங்கள் வண்டியில் போகிறீங்கன்னா அந்த ஏர்லி மார்னிங்கோ அது ஈவினிங் போனீங்கன்னா ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். என்ஜாய் பைக் ரைடு என்ஜாய் பண்ணலாம். ஸோ நீங்கள் மவுண்டன் மேலே போய் பார்த்தீங்கன்னா இந்த என்டையர் சிட்டியோட வியூவும் தெரியும், எல்லா ஃபேமஸான லேண்ட்மார்க்ஸ் எல்லாமே தெரியும். ஆக்சுவலாக இங்கே இதை என்ன சொல்லுவாங்கன்னா பேரானாமிக் வியூ சொல்லுவாங்க. இங்கேருந்து பார்க்குறப்போ உங்களுக்கு சுற்றி இருக்க எல்லா சர்க்கம்ஸ்டன்ஸும் மேலேருந்து பார்க்குறப்ப தெரியும் உங்களுக்கு. இந்த சர்ச்சோட ஆர்கிடெக்ட் வந்து லாட்டின் ஸ்டைலில் பில்ட் பண்ணியிருப்பாங்க. அதோட இன்ஸ்கிரிப்ஷன் ஆச்சு எல்லாமே வந்து லாட்டின் ஸ்டைலில் இருக்கும். இந்த போர்ச்சுகல்ஸ் வந்து அந்த டைமில் வரப்போ அவங்க பில்ட் பண்ண சர்ச்லாம். ஸோ அதனால் அவங்களோட ஸ்டைல்ஸ் கொஞ்சம் அதில் இருக்குது. சுற்றி அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கேருந்து ப மலையிலேருந்து பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி பாருங்கள், ஃபுல்லாமே தெரியும் இங்கேருந்து பார்க்குறப்போ. சூப்பராக இருக்குல்ல. இங்கே பார்த்தீங்கன்னா சாந்தம் சர்ச் இருக்குது, அந்த போர்ட் இருக்குது. கொஞ்சம் அப்படி தள்ளி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் தள்ளி பார்த்தா நம்மளுக்கு ஏர்போர்ட் தெரியும். ரன்வே எல்லாம் அழகாக பார்க்கலாம் அங்கேருந்து. ஸோ எங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Please keep supporting, do subscribe our channel and follow for more videos. See you guys.